அமெரிக்காவில் கிறிஸ்தவம் குறைந்து வருகிறது என்பதைத்தான் எல்லோரும் பேசுகிறார்கள். ஆனால் உண்மை அதற்கு முற்றிலும் மாறுபட்டிருந்தால்? ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி இரண்டில் வெறும் மூன்று சதவீத அமெரிக்கர்களே தங்களை மரபு சார்பற்ற கிறிஸ்தவர்கள் என்று அடையாளப்படுத்தினர். ஆனால் இன்று அந்த எண்ணிக்கை நான்கு கோடியாக உயர்ந்துவிட்டது. இது தேசத்தின் பதினான்கு சதவீதமாகும். கிறிஸ்தவ வரலாற்றில் இது ஒரு மிகப்பெரிய மாற்றம். அப்படியென்றால் லட்சக்கணக்கானோர் இந்த புதிய வழியை தேர்ந்தெடுக்க காரணம் என்ன? பதில் மிக எளிது. அவர்களுக்கு தேவையெல்லாம் இயேசுவுடன் ஒரு உண்மையான தனிப்பட்ட உறவுதான். இதன் அடிப்படை கிறிஸ்து, வேதவசனம், சமுதாயம் மட்டுமே. செயின்ட் லூயிஸுக்கு அருகே உள்ள ரூஃப்டாப் church அமெரிக்காவில் உள்ள நாற்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட கிறிஸ்தவ பிரிவுகளுள் ஒன்றாகும். வாரத்துக்கு அறுநூறு பேர் சேர்கிறார்கள். பாஸ்டர் மெத் ஹர்ன்டன் இதை Big Tent கிறிஸ்தவம் என அழைக்கிறார். இங்கே யார் வேண்டுமானாலும் வரலாம், கேள்வி கேட்கலாம், நம்பிக்கையில் ஆழமாக பயணித்து வளரலாம். அவர் வீடியோ, பாப் கலாச்சார குறிப்புகளை பயன்படுத்தி வேதாகமத்தின் அடிப்படைகளை இலகுவாக கற்றுத்தருகிறார். கடுமையான கட்டுப்பாடுகளும் இல்லை. சிலர் இதை கிறிஸ்தவம் லைட் என கூறினாலும் போதகர் உறுதியாக சொல்வது தாங்கள் வேதாகமத்தை ஆழமாகவே ஆராய்வதாகவும் அதை அனைவருக்கும் எளிதில் புரியும் விதத்தில் செய்வதாகவும் சொல்கிறார். மரபு சார்பற்ற கிறிஸ்தவர்கள் அடுத்த பதினைந்து ஆண்டுகளுக்குள் அமெரிக்காவின் மிகப்பெரிய கிறிஸ்தவ குழுவாக மாறுவார்கள் என ஆராய்ச்சியாளர்கள் நம்புகிறார்கள். காரணம், இளைய தலைமுறையினர் விசுவாசத்தை நிராகரிக்கவில்லை, அவர்கள் கிறிஸ்துவை மீண்டும் கண்டடைகிறார்கள். அன்புள்ள இயேசுவே, எங்கள் இதயங்களில் உண்மையான விசுவாசத்தை நிலைநிறுத்துங்கள்.
Explore the Ark Connect app's news section now.